Why me அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு மிக அதிகமா கேட்கப்படுகிற ஒரு
எந்த இன்னொருத்தருக்கு அவருக்கு வந்திருக்கணும், எனக்கு எதுக்கு வந்துருச்சுன்னு. அசிங்கம் தானே இது. என் தலை மேலே மரம் விழுந்துருச்சு, அவர் தலை மேலே எதுக்கு விழுகலை கேட்ட அசிங்கம் தானே இது.
அடுத்த நான் வந்து நல்லது தானே செஞ்சிருக்கேன், நல்லவனா தானே வாழ்ந்திருக்கேன், எனக்கு ஏன் இது நேர்ந்ததுன்னு கேட்டா
அந்த கேள்வி கேட்டாலே நீங்க முட்டாளன்னு எனக்கு புரியுது. இல்லை இல்லை, நான் உங்களுக்கு சொல்லேம்மா.
Why me அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு மிக அதிகமா கேட்கப்படுகிற ஒரு
எந்த இன்னொருத்தருக்கு அவருக்கு வந்திருக்கணும், எனக்கு எதுக்கு வந்துருச்சுன்னு. அசிங்கம் தானே இது. என் தலை மேலே மரம் விழுந்துருச்சு, அவர் தலை மேலே எதுக்கு விழுகலை கேட்ட அசிங்கம் தானே இது.
அடுத்த நான் வந்து நல்லது தானே செஞ்சிருக்கேன், நல்லவனா தானே வாழ்ந்திருக்கேன், எனக்கு ஏன் இது நேர்ந்ததுன்னு கேட்டா
அந்த கேள்வி கேட்டாலே நீங்க முட்டாளன்னு எனக்கு புரியுது. இல்லை இல்லை, நான் உங்களுக்கு சொல்லேம்மா.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவாலிட்டினாலே ரொம்ப ஓவரா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
உணர்வு பூர்ணமா இங்க இல்லாம புத்தகம் படிச்சு ஆன்மீகம் பண்றாங்க, அப்போ மிகப்படுத்துறாங்க, என்னென்னமோ சொல்லிக்கிறாங்க. இப்படி சொன்னா கோல்டு செயின் வருதுன்னு சொல்றாங்க. கோல்டுக்கு எங்க வேல்யூ இருக்குதுன்னு கேட்கிறேன். மார்க்கெட்ல மட்டும்தானே. நீங்க யாருனாலும் இதுக்கு ஃபியூனரலுக்கு போயிருக்கீங்களா? போயிருக்கீங்க. அவர் இப்படி படுத்திருக்காங்க, எப்பவுமே பர்ஃபெக்ட் போஸ்டர். அவர் காதில் போய் சொல்லுங்க, ஒரு ஃபுல்லு மலையே தங்கத்தில் இருக்குது, உலகத்தில் இருக்கிற பணம் எல்லாமே உங்க பேங்க் அக்கௌண்ட்ல வந்துச்சுன்னு சொல்லுங்க. உட்காந்துருவாங்களா? இல்லை. ஒரு நாளுக்கு முன்னாடி பேசியிருந்தா குதிச்சிருப்பான். என்ன ஆயிடுச்சுன்னு கேட்குறேன்.
பூஜிக்க தகுந்தவர் யார்?
எல்லாருமே, எல்லா உயிர், கல்லு கூட.
இந்த வளாகம் முழுக்க இருக்கிற பாம்பினுடைய உருவம் எதை குறிக்கிறது?
நாம் வர்றதுக்கு முன்னாடி அவர் இங்கே இருந்தாங்கம்மா, நாம் அப்படியே வச்சிருக்கோம், அவர் ஒன்றும் தொந்தரவு பண்ணல. நீங்கள் இதை கேட்குறீங்க.
மிஸ்டிக்கலா அதுல ஏதாவது ஒண்ணு ஒரு செய்தி.
எஸ், இது நீங்கள் ஒரு லைனில் பதில் கொடுக்கணும் சொல்றீங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய கேள்வி கேட்டு
சரி, இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் நீங்க ரொம்ப கத்துக்க விரும்பி கத்துக்க முடியாம போன ஏதாவது இருக்கு?
இப்போ ஓ கத்துறதுனா அப்படியா?
கேள்வி அப்படியே வருது.
ஓ,
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
இப்ப கொஞ்சம் வேகமான கேள்விகள். நீங்க எப்போ விரும்பி சாப்பிட்டு ஆனா அதை ஒத்துக்காத சாப்பாடு ஏதாவது ஐட்டம் இருக்கு?
I admit I like everything.
அப்படி ஏதாவது குறிப்பிட்ட உணவு அப்படி ஏதாவது இருக்கு ரொம்ப விரும்புற?
No, I don't understand the question. Secretly?
Secretly like
No, no secretly, openly I like
what is that?
everything. People ask me, no, it's not dull.
Is that?
People ask me wherever I am, Sadhguru, you're traveling so much, which is your favorite place?
This place right now, one, in US, one journalist, a lady journalist, Sadhguru, who is your favorite person? I said, you. She said, oh, young woman, <laughs> like this. I said, yeah, don't get excited. I am made like this. When I am talking to you, you are everything to me. I don't think you're nothing. When I am talking to you, you are everything to me. That's why I give my best. The moment I am done with you, maybe I'll go. Wherever I am, whoever is there, whatever I am doing is the most important thing in my life at that moment. I do that totally. The same goes for food. I may have some preferences, but preferences are not important when I'm eating it. When I'm not eating it, I may think maybe it's better to eat that. But when food arrives in front of me, I thoroughly enjoy what is there and eat it. That is why with little food, the body is good. I spent my life without going to hospitals because I eat food with utmost gratitude for what it is. I can bang my head, that's different. <laughs>
ஸ்பிரிச்சுவாலிட்டியை பற்றி பேசுற போது இது பயங்கரமான ஹைப்புன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அது ஓவரா அதை பில்டப் பண்ணி சொல்றது, ரொம்ப அதிகமா சொல்றது.
யாரு?
அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டியில என்ன சொல்றாங்க, எந்த ஒரு விஷயம் மிகைப்படுத்தப்பட்டு சொல்லப்படுகிறது? ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவாலிட்டினாலே ரொம்ப ஓவரா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இந்த முக்கியமா ஸ்பிரிச்சுவாலிட்டி என்ன, it's about the spirit, which means it is about English word ஸ்பிரிட்னு இருக்கலாம். அது இப்போ ஸ்பிரிட்னா பாட்டிலில் இருக்குதுன்னு நினச்சிக்கிறாங்க. இது நம்ம உள்ளோன்னு சொல்லிக்கலாம் தமிழில். இது உள்ளத்தை பற்றி. இது படுத்தி மிகப்படுத்தி என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது. உயிருக்கு மூலமானதை என்ன மிகப்படுத்த முடியும்? நீங்கள் அதுக்கு மேலே சொல்ல முடியுமா? அதுக்கு மேலே எல்லா உயிருக்கு மூலமானது, நம்ம உயிருக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிருக்கு மூலமானது தான் இங்கே இருக்குது. இது எப்படி மிகப்படுத்த முடியும்? நமக்கு இங்கே இருக்கும் உயிர் படைத்தல் இதுக்கெல்லாம் மூலமானது எப்படி நீங்கள் மிகப்படுத்த முடியும்? உங்களால என்ன மிகப்படுத்த என்னமோ சொன்னாலும் பத்தாது. ஆனால் பிரச்சனை என்ன வரும்னா, இந்த உணர்வு பூர்ணமாக இங்கே இல்லாமல் புத்தகம் படித்து ஆன்மீகம் பண்ணுறாங்க, அப்போ மிகப்படுத்துகிறாங்க, என்னென்னமோ சொல்லிக்கிறாங்க. இப்படி சொன்னால் கோல்டு செயின் வருதுன்னு சொல்கிறாங்க. கோல்டுக்கு எங்கே வேல்யூ இருக்குதுன்னு கேட்குறேன். மார்க்கெட்டில் மட்டும்தானே. இப்போ நான் சொன்னேன் அந்த வைரம் கல் தானே. நான் இப்படியே டெல்லியில் இருக்கிற அந்த தாஜ் இதில் ஏதோ ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது, நான் அங்கே இருக்கிறேன். என் கூட யாரோ ஒருத்தர் டெல்லி சோஷியலைட் மாதிரி ஒரு பெண்மணி என் கூட நடந்து வர்றாங்க. அங்கே போகிறப்போ அந்த டிபியர்ஸ் அந்த டைமண்ட் இது இருக்குது, ஹோட்டலுக்குள்ளேயே ஆஃபீஸ் இருக்குது. அவர் சத்குரு எனக்கு ஒரு டைமண்டு வாங்குறீங்களாங்க. அம்மா எதுக்குமா நான் கல் வீசுகிறேன் உனக்கு இப்போவே? என்ன உயிரோடு இருக்கிறேன், உயிர் போன அப்புறம் பார்க்கலாம், கல் போடணுன்னா போட்டுக்கலாம், இப்போ என்ன அதுக்கு கல்லுன்னு சொன்னேன். என்னத்துக்குன்னா நீங்கள் ஏதோ வைரம்னு நினைக்கிறேன், கல் தானே, மார்க்கெட்டில் தானே அதுக்கு வேல்யூ, உயிருக்கு என்ன வேல்யூ? அது உயிருக்கு என்ன வேல்யூன்னு இந்த கல்லாம் உட்கார முடியும், டைமண்ட்ல என்ன உட்கார போறீங்களா? சும்மா இந்த மாதிரி நாம் நம்ம மனமே மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு. இதனால என்னென்னமோ தாறுமாறா தெரியுது உங்களுக்கு. சும்மா பார்த்தீங்கன்னா எது எல்லாத்துக்கும் முக்கியமானது? உயிரெடுக்கிறது தானே. நீங்கள் ஒரு வேலை பண்ணுங்க, நீங்கள் யாருனாலும் இதுக்கு ஃபியூனரலுக்கு போயிருக்கீங்களா? இறப்புக்கு போயிருக்கீங்க. அவர் இப்படி படுத்திருக்காங்க, எப்பவுமே பர்ஃபெக்ட் போஸ்டர். அவர் காதில் போய் சொல்லுங்க, பெரிய ஒரு ஃபுல்லு மலையே தங்கத்தில் இருக்குது, உங்கள் பேரில் இருக்குது. இப்படி பண்ணிடுவாங்களா? ஆ, பண்ணிடுவாங்களா? உலகத்தில் இருக்கிற பணம் எல்லாமே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துச்சுன்னு சொல்லுங்க, உட்காந்துருவாங்களா? இல்லை. என்னமே சொல்லுங்க. ஒரு நாளுக்கு முன்னாடி பேசியிருந்தா குதிச்சிருப்பான், என்ன ஆயிடுச்சுன்னு கேட்குறேன். உயிர்ன்றது வெளியே போயிடுச்சு. உயிர் இருந்தால் தானே இதெல்லாம் ட்ராமா. இப்போ இவ்வளோ முக்கியமானது, எல்லாத்துக்கும் அடிப்படையானது, அதை பற்றி எதை புரிஞ்சுக்கணும், அது எப்படி செயல்படுது, அதோடைய தன்மை என்னன்னு ஒரு ஆர்வம் இல்லையான்னு கேட்குறேன்.
நீங்க ரொம்ப கத்துக்க விரும்பி கத்துக்க முடியாம போன ஏதாவது இருக்கு?
இப்போ ஓ கத்துறதுனா அப்படியா? ஓ, நான் கத்துக்கிறத நினைச்சேமா. Skill. Music is one thing I wanted to learn, but I never could do that because there was no time for me ever. Even now I'm planning sometime I'll take 3 months break and learn some music. Never happened.
உங்களுக்கு பிடிச்ச ராகம்னு ஏதாவது இருக்கா? இல்ல ஃபார்ம் ஆஃப் மியூசிக் ஏதாவது இருக்கா?
I enjoy all kinds of music. We grew up on Western music, rock and roll. But now, as I meditate, I got drawn into classical music. But I like all kinds of music.
நீங்க பதில் சொல்லி சொல்லி அலுத்து போன, எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி சலிச்சு போன விஷயம் ஏதாவது இருக்கு?
Yeah.
பல முறை சொல்லி சொல்லி சலிச்சு.
எல்லா விஷயம் நான் சொல்றது என்னன்னா, இந்த 21st செஞ்சுரியில குருவா இருக்கிறது நல்லா இல்லை. Not a good thing to do. என்னத்துக்குன்னு ஒரு நாளில் பண்ணுறது வாழ்க்கை முழுக்கமாக பண்ணணும், ஒரே நாளில் முடிச்சுக்க முடியும். ஆனால் இது சொன்னால் அது கேட்குறாங்க, அது சொன்னால் இது கேட்குறாங்க, புத்திசாலின்னு நினச்சிக்கிறாங்க.
அடிப்படையானது புரிஞ்சுக்கிறதுக்கு வாழ்க்கை முழுக்கமாக அதே முட்டாள் கேள்வி கேட்டே போகிறாங்க. ஒருத்தருன்னு இல்லை, பூரா தலைமுறையே. நான் ஒரு இது சொல்கிறேன் உங்களுக்கு. இது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் டெட்ராய்டில் இருக்கிறேன். அங்கே ஒரு நம்ம கிளாஸில் ஒரு டாக்டர் அம்மா வந்திருக்காங்க. அவர் ஏதோ 60 வயசு இருக்கலாம் அப்போ. அவர் டிசபிலிட்டி பென்ஷனில் இருக்கிறாங்க, ஹார்ட் ப்ராப்ளம். அவர் டாக்டர் சொல்லியிருக்காங்க, இவரு டாக்டர் தான், அவருடைய கார்டியாலஜி சொல்கிறாங்க, 10 படிக்கு மேலே ஒரு தடவை நடக்கக்கூடாது, 10 படி நடந்தால் உட்காந்துக்கணும் கொஞ்ச நேரம், அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறாங்க. ப்ளஸ் ஸ்லீப் ஆப்னியா, படுத்தா மூச்சு எடுக்க முடியாது, ஆக்சிஜன் போட்டுக்கணும். இன்னொன்று ஏர்பிளேனில் பறக்க முடியாது, ரொம்ப பயம் இருக்குது. நான் கிளாஸில் பேசுகிறேன், இப்படி ஹிமாலயன் ட்ரெக்கிங் போகிற நாம யார் வரணும்னு இருந்தால் ஆர்வம் இருந்தால் பாருங்கள். இவர் எனக்கு கிண்டல் பண்ணுறதுக்காக வெளியே நான் வந்தப்போ நான் வர முடியுமான்னு கேட்டேன். எனக்கு தெரியும் அவர் மெடிக்கல் சுச்சுவேஷன் எல்லாம், அதுக்கு என்ன வரலாம் வாங்கன்னு சொன்னேன். இவங்களுக்கு தெரியும் தானே நான் யாரானு? எனக்கு தெரியுமா, நீங்கள் வரணும்னு வாங்க. நான் ஏர்பிளேனில் ஏற முடியாது அப்படின்னா நீச்சல் அடிச்சு வாங்க. அதுக்கப்புறம் யாரோ ஃப்ரெண்டு வச்சுட்டு 2 பேர் வந்தாங்க இங்கே. நான் அவருக்கு நிலை தெரியும், அவர் தூங்க முடியாது. நான் சொன்னேன், அப்போ எல்லாம் இங்கே நமக்கு பவர் போயே இருக்கும், நமக்கு எல்லாம் டிஜி செட்டு இதெல்லாம் கிடையாது. அப்போ ஒரு நாளில் 6 மணி நேரம் 8 மணி நேரம் பவர் இல்லை. நான் சொன்னேன், இங்கே பவர் போயிடுது, நீங்கள் இது இல்லாமல் வென்டிலேட்டர் இல்லாமல் நீங்கள் வாழ முடியாதுன்னா நீங்கள் வாழ மாட்டீங்க, நீங்கள் சும்மா போய் கோயிலில் படுத்துக்கங்க, உங்களுக்கு ரொம்ப பயம் பெட்ரூமில் படுத்துக்கிறதுக்கு, கோயிலில் படுத்துக்கோங்க, தியானலிங்கத்தில் படுத்துக்கோங்கன்னு சொன்னேன். போய் படுத்தாங்க, நல்லா தூங்கிட்டாங்க, மூச்சு கூட நடக்குது. அதுக்கப்புறம் ஹிமாலயத்துக்கு போகிறதுக்கு வந்திருக்காங்க. நான் சொன்னேன், வேண்டாம், ஏதோ குதிரையோ கழுதையோ ஒன்றும் ஏறிக்கலாம், நீங்கள் ஒன்றும் பயப்படிக்க வேண்டாம். அப்படி முடியல, நான் நடந்து போனால் நல்லாயிருக்கும், முடியலன்னா ஏறிக்கலாம்னு நான் சொன்னேன். அங்கே வந்தாங்க. கேதார்நாத் 14 கிலோமீட்டர் ஏறிட்டாங்க. 10 மடங்கு 10 படி எடுக்க முடியாத ஆள், டாக்டருடைய அட்வைஸ், தூங்க முடியாது. அங்கே எல்லா ஹிமாலயஸ்லையும் எங்கெங்கேயோ படுத்து டென்ட்டில் எல்லாமே தூங்கினாங்க. அதுக்கப்புறம் கடைசி நாள் எல்லா thanks giving மாதிரி நடக்குது. அங்கே அவர் சொன்னாங்க, நீங்கள் எங்கள் குருவாக இருக்கிறது எனக்கு பிரமாதமான ஒரு அனுபவமாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு நம்ம குருவாக இருக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது? இது அமெரிக்கன் கொஸ்டின் இது. நான் சொன்னேன், மா, being a yogi is fantastic, being a guru is frustrating.
அதாவது ஒரே விஷயம், ஒரே ஒரு விஷயந்தான் சொல்றதுக்கு முயற்சி. 100 விஷயம் ஒன்றும் இல்லை என்கிட்ட. ஒரே விஷயம், எனக்குன்னு வேற ஒன்றும் தெரியல. எனக்கு எந்த வேத உபநிஷத்து, பைபிள், குரான் ஒன்றும் எனக்கு புரியலையே. எனக்கு புரிஞ்சது இந்த ஒரு உயிர் தான். இந்த உயிர் அடிப்படையிலேருந்து உச்சி வரைக்கும் என்ன இருக்குதுன்னு இந்த ஒரு உயிர் புரிஞ்ச. ஆனால் இப்படி பார்த்தா, இந்த உயிர் பார்த்தா இது அப்படிதான் இருக்குது, அது அப்படிதான் இருக்குது. ஆனால் அந்த முட்டாள் உயிர் வேற ஏதோ நினச்சிக்கிறது. அந்த மனம் உயிர் இல்லை, அந்த மனம் ஏதோ நான் வேற நினச்சிக்குது. ஆனால் நான் இப்படி பார்த்தா அந்த உயிர், அந்த உயிர், அந்த உயிர் இந்த உயிர் மாதிரியே இருக்குது. நான் சும்மா என் உயிர் பற்றி பேசிக்கிறேன், அவரெல்லாம் நம்ம பற்றி பேசிக்கிறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க.
சரி, இப்ப இந்த கேள்விகளுக்கு ஒரே லைன்ல தான் நீங்க பதில்.
ஓகே.
பூஜிக்க தகுந்தவர் யார்?
எல்லாருமே, எல்லா உயிரும், கல்லு கூட. உங்க உணர்வு அப்படி இருந்தால் எது வேணாலும் பூஜிக்கலாம். இல்லை இது தாழ்வோம், இது தாழ்வோம், அது மேலே இப்படின்னு நினச்சா ஏதோ ஒன்று தான் இருக்கும். பூஜான்றது உங்களுக்கு நெஞ்சில் வந்துருச்சுன்னா எது பார்த்தாலும் அப்படிதான். இதுதானே நம்ம கலாச்சாரம். எதை நீங்கள் கடவுளை நினச்சிக்கணும், இதுக்கு இதான் பண்ணுறீங்க. ஆணோ பெண்ணோ பார்த்தா இதான் பண்ணுறீங்க, மாடு பார்த்தாலும் இதான் பண்ணுறீங்க, மலை பார்த்தாலும் இதான் பண்ணுறீங்க. அப்படின்னு என்ன? அதே தானே.
இந்த வளாகம் முழுக்க இருக்கிற பாம்பினுடைய உருவம் எதை குறிக்கிறது? இந்த பிரமைஸ்ல இருக்கிற
நாம் வர்றதுக்கு முன்னாடி அவர் இங்கே இருந்தாங்கம்மா, நாம் அப்படியே வச்சிருக்கோம், அவர் ஒன்றும் தொந்தரவு பண்ணல. நீங்கள் இதை கேட்குறீங்க.
மிஸ்டிக்கலா அதுல ஏதாவது ஒண்ணு ஒரு செய்தி.
எஸ், இது நீங்கள் ஒரு லைனில் பதில் கொடுக்கணும் சொல்கிறீங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய கேள்வி கேட்டு.
சரி, இந்த ஒரு கேள்விக்கு மட்டும்.
Mysticism in the world, not just in India. Mysticism and snakes or serpents cannot be separated. நீங்கள் நாட்டில் தேடி பாருங்க, எதனா ஒரு கோயில் இருக்குதா பழைய கோயில் பாம்பு இல்லாமல்? உலகத்துல எல்லாம் போய் பாருங்க, சவுத் அமெரிக்காவில் போய் பாருங்க, யூரோப்பில் போய் பாருங்க, பழையது எது பார்த்தாலும் எப்பவுமே ஒரு பாம்பு இருக்கும். என்னத்துக்குன்னா mysticism and serpent cannot be separated. In detail we can speak some other day. This is too complex to explain.
There is a saying which says, when mysticism begins, intellectualism ends. அதுல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா?
See, what is mysticism means? What is mystery? Whatever you cannot understand is mystical for you, isn't it? இப்போ உங்களுக்கு இந்த மூச்சு எப்படி நடக்கிறதுன்னு புரியலன்னா இதே உங்களுக்கு ஒரு மிஸ்டிசிசம் தான். என்ன உங்களுக்கு புரியாதது எல்லாமே உங்களுக்கு மிஸ்ட்ரி தானே.
ஸோ உங்களுக்கு புரியாதது எல்லாமே மிஸ்ட்ரி ஆயிடுச்சுன்னா அப்படின்னா இன்டெலெக்ட் போயிடுமா? அப்படி இல்லை. Intellect has to raise. See, எல்லா இன்டெலெக்ட்னா ஒரு லெவல் இல்லை. Intellect can go to many levels. Your intellect has to evolve, not give up. If you refuse to evolve, it will break. It's good.
அப்ப மிஸ்டிக்கல் தன்மை உடையவற்றை பத்தி நான் நம்பணுமா, ஆராயணுமா, எக்ஸ்ப்ளோர் பண்ண?
Explore பண்ணணும். You must, that's only way to explore, to seek and explore. நம்பினா என்ன வரும்? கதை வரும். நீங்கள் நம்பினா என்ன நம்ப முடியும்? நீங்கள் கதை தானே நம்ப முடியும். இந்த நாகரிகம் கதை பற்றி இல்லை. விலையில்லாமல் கதை சொன்னாங்க. அவர் ஏதோ ஒன்று கதை சொல்கிறாங்க. அந்த கதையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த மாத்தமே முடிஞ்சு போச்சு. இப்படி தானே? இங்கே அப்படி கதை இல்லை. நமக்கு எதை பற்றியும் நம்பிக்கை இல்லை. ஆனால் தேடுதல் இருக்குது. தேடுதல்ன்றது நாம் உருவாக்குனது இல்லை. மனிதனுடைய புத்தி கூர்மையே அப்படி இருக்குது. ஏதோ கதை சொல்லிக்கலன்னா தேடுதல் நடந்தே இருக்குது. கதை சொல்லிட்டு தேடுதலில் தூங்க வைக்கிறாங்க. கதை சொல்ல வேண்டாம். புத்துணர்வுக்காக என்ன, what you say for inspiration, ஊக்கத்துக்காக ஏதோ ஒன்று கதை சொல்லிக்கலாம். கதையே ஒரு தீர்வுன்னு சொன்னீங்கன்னா தூக்கம்தான், உயிர் தூக்கம்.
அந்த கதையில வருகிறவர்கள் நம்முடைய கடவுள்களாக இருந்தாலும் அவர்களை நாம் கேள்வி கேட்கலாமா?
அரே, நம்ம நாட்டில் பாருங்க, சிவா வந்தான், அவன் ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுறான். அந்த மனைவி 1000 கேள்வி கேட்குறாள், சும்மா விடுறாள் அவளை. கிருஷ்ணா வந்தான், 36 வருஷத்துக்கு அப்புறம் கூட இருந்துட்டு ஒரு நாள் ஏதோ பேசுறதுக்கு, அது என்ன போர்க்காலத்தில் நின்றுட்டு ஏதோ ஒன்று சொல்ல முயற்சி பண்ணுறான். அவன் எவ்வளோ கேள்வி கேட்குற பாருங்க. இந்த நாடே கேள்விதான். என்னதுக்குன்னா தேடுதல். இந்த நாட்டில் நம்பிக்கை கிடையாது, தேடுதல். தேடுதல் எதுக்காக? உண்மைக்காக, சுதந்திரத்துக்காக, முக்திக்காக தேடுதல் எப்பவுமே. இது ஸ்வர்க்கத்துக்கு போகணும்னு கதை இல்லை நமக்கு, கட்டுக்கதை தானே. ஸ்வர்க்கத்துக்கு போகிறது உங்களுக்கு அவ்வளோ கேரண்டியாக இருந்தால் நீங்கள் எதுக்கு போகாமல் இன்னும் இங்கே உட்காந்துருக்கீங்க நான் கேட்குறேன். இதுக்கு மேலே நல்ல இடம் இன்னொரு இடத்துல இருக்குதுன்னா நீங்கள் போகணும் தானே. அமெரிக்காவுக்கு போகணும்னா நீச்சல் அடித்து போய்க்கிறாங்க, எதுக்கு இருக்குதுன்னு தெரியும். ஒரு டைமில் கொலம்பஸ் போனப்போ அது கதை தான். கதை தேடி போய் அவனுக்கு ஏதோ ஒன்று கிடச்சிருச்சு. அவன் இங்கே வரணும்னு நினச்ச பாவம்.
ஒரு சீக்கர், அதாவது தேடு, நீங்க சொன்னீங்கல்ல தேடிப்போ, ஒரு சீக்கரினுடைய கடமை என்ன?
தேடணும் தீவிரமா.
உயிரெல்லாம் போட்டு தேடணும், பாதி பாதி இல்லை, சும்மா இப்படி இப்படி பண்ணி விடுறது இல்லை. அது curiosity, that's not seeking. Seeking means you invest your life into it, then only there is seeking. If you hesitate to invest your life in it, there is no seeking, only curiosity.
நான் என்னுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் விட்டு கொடுத்துட்டு தேடணும்?
விட்டு கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? என்ன இருக்குது உங்ககிட்ட? ஒன்றும் இல்லாமல் வந்தேன்னு சொன்னீங்களே, திருப்பி என்ன விட்டு கொடுக்க போறீங்கன்னு கேட்குறேன். ஒன்றும் இல்லாதவனை பெரிய தானம் பண்ணிடுவேன்னு என்ன அர்த்தம்? சும்மா ஏமாற்றம் தானே. என்ன ஏமாற்ற முயற்சி பண்ணுறீங்களா, இல்லை உங்களுக்கு உங்களே நீங்கள் ஏமாத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? கவனிக்கணும் தானே. ஒன்றும் இல்லாமல் வந்தீங்க, ஓ எல்லாம் விட்டுடணுமானா என்ன இருக்குது உங்ககிட்ட?
இது ரொம்ப ப்ரொஃபவுண்டா இருக்கு. எதுவுமே இல்லைன்னு நம்புறது கொஞ்சம் கஷ்டம்.
இல்லை நம்புறது இல்லாமல் நீங்கள் நம்ப தேவையில்லை. நீங்கள் என்ன செல்ஃபோன் பிடிச்சி பிறந்தீங்களா? இல்லை. போகிறப்போ எடுத்து போகிறீங்களா கண்டெய்னரில்? இல்லை. ஒன்றும் இல்லாமல் வந்தீங்க, ஒன்றும் இல்லாமல் போகிறீங்க. இது நான் என்ன தத்துவம் சொல்கிறேன்னா இல்லை உண்மையா? இது அடிப்படையான உண்மையா இல்லை தத்துவமான்னு கேட்குறேன்.
இதுதான் அடிப்படை.
அடிப்படையை விட்டுட்டு வாழணும் எப்படி வாழ முடியும்? ஃபவுண்டேஷன் விட்டுட்டு இந்த பில்டிங் போனால் கீழே விழுகத்தானே இது. அவ்வளோதான் ஆகும் வாழ்க்கை.
ஒரு குரு மாணவனுக்கு என்ன கொடுக்கிறார்? ஒரு மாணவன் குருவுக்கு என்ன கொடுக்கிறான்?
குரு கிவ்ஸ் நத்திங், எல்லாமே எடுத்துடுவான். எல்லாமே எடுத்துடுவான். என்ன என்ன இருக்குதுன்னு அதுக்கு தானே சொல்றேன். என்ன இருக்குது உங்களுக்கு இதை எடுத்துக்கிறதுக்கு? என்ன இருக்குதுன்னு நினைக்கிறீங்க உங்ககிட்ட எடுக்கிறதுக்கு? ஒன்றும் இல்லை. ஓ என்கிட்ட தங்கம் இருக்குது, இது இருக்குது, அது உனக்கு ரொம்ப மதிப்பா இருக்கலாம், எனக்கு ஒன்றும் மதிப்பா இல்லையே. எனக்கு மதிப்பா இருந்தா அதான் பண்ணியிருப்பேன் நான் வாழ்க்கையில. பணம் சொத்து ரொம்ப எனக்கு மதிப்பா இருந்தா என் மனத்துல அதானே பண்ணியிருப்பேன். என்ன அதுக்கு திரும்ப இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
When there is a clash of dharmas, இது ஒரு தர்மம், அது ஒரு தர்மம், ரெண்டுத்துக்கும் நடுவுல ஏதோ ஒரு போராட்டம் வர்ற போது நீங்க எப்படி கைட் பண்ணுவீங்க?
தர்மத்துல எந்த போராட்டம் இல்லை, மதங்கள்ல போராட்டம் இருக்கலாம். தர்மம்னு என்ன?
தர்ம சங்கடம்னு ஒரு வார்த்தையே இருக்கு.
தர்ம சங்கடம்ன்றது அது வேற மாதிரி வார்த்தை. தர்ம சங்கடம் உங்களுக்குள்ள
மனதுக்குள்ள இருக்கிற போராட்டம்.
இல்லை, மனத்துக்குள்ள இருக்க போராட்டத்துக்கு தான் தர்ம சங்கடம்னு சொல்லுவோம். தர்ம சங்கடம் எதுக்கு வந்திருக்குதுன்னா, நீங்க ஏதோ ஒன்று நிர்ணயிக்கணும், இப்படி போகலாமா இப்படி போகலாமான்னு. அப்போ நிர்ணயிக்க முடியல, தர்ம சங்கடம். அதான் தர்ம சங்கடம். இப்படி போயிடலாமா இப்படி போயிடலாமான்னு. எப்படி போனால் நீங்கள், நான் சொல்கிறது என்னென்னா, இப்படி போனாலும் அப்படி போனாலும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
உண்மையிலேயே
நீங்கள் கல்யாணம் பண்ணாலும் துருவியானாலும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. முழு ஈடுபாடாக உயிரே அதில் போட்டிங்கன்னா ஏதோ ஒன்று நல்லது நடக்கும். ஈடுபாடு இல்லாமல் இங்கே போனாலும் அங்கே போனாலும் அதே தான்.
சங்கடம்.
உங்களை பார்க்க வர்ற பல பேர் உங்கள்கிட்ட கேட்டிருக்கலாம், எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்து,
பக்கத்து வீட்டுக்காருக்கு வந்திருக்கணும், எனக்கு எதுக்கு வந்துடுச்சுன்னு.
Why me அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு மிக அதிகமா கேட்கப்படுகிற ஒரு கேள்வி.
எந்த இன்னொருத்தருக்கு அவருக்கு வந்திருக்கணும், எனக்கு எதுக்கு வந்துருச்சுன்னு. அசிங்கம் தானே இது. என் தலை மேலே மரம் விழுந்துருச்சு, அவர் தலை மேலே எதுக்கு விழுகலை கேட்ட அசிங்கம் தானே இது.
இல்ல, அடுத்தவருக்கு நான் வந்து நல்லது தானே செஞ்சிருக்கேன், நல்லவனா தானே வாழ்ந்திருக்கேன், எனக்கு ஏன் இது நேர்ந்ததுன்னு கேட்டா
அந்த கேள்வி கேட்டாலே நீங்க முட்டாளன்னு எனக்கு புரியுது.
நான் முட்டாள்தான்.
இல்லை இல்லை, நான் உங்களுக்கு சொல்லம்மா. இல்லை இல்லை, யாருனாலும் ஒருத்தர் அந்த கேள்வி கேட்ட, I'm sorry, I'm not, இல்லை யாருன்னா ஒருத்தர் அந்த இல்லை நான் சொல்கிறேன், எனக்கு என்னத்துக்கு இப்படி வந்துருச்சுன்னா நான் ஏதோ ஸ்பெஷல்னு நினச்சேன், நான் ரொம்ப ஸ்பெஷலு, அவருக்கு வந்தால் அது நார்மல், அவருக்கு வந்துருச்சு, அவருக்கு வந்து இதெல்லாம் நார்மல், எனக்கு வந்துருச்சு ஆனால் நான் ரொம்ப ஸ்பெஷல், அதனால கட்டாயமாக ஏதோ ஒன்று வரப்போகுது. எப்போ நீங்கள் இப்படி நினச்சிங்களோ கட்டாயமாக வரப்போகுது. என்னத்துக்குன்னா நீங்கள் ஸ்பெஷல்னு நினச்சா அடி விழுகுது. என்னத்துக்குன்னா உயிர் அப்படி ஸ்பெஷல் இல்லை. இதுதான் ஆன்மீகம்னா இவ்வளோதான். உள்ள உடல் தாண்டி உடலில் பார்த்தீங்கன்னா, ஓ என் உடல் உங்களுக்கு பார்த்தா நல்லா இருக்குது, என் மனம் உங்களுக்கு பார்த்தா கூர்மையாக இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லிக்கலாம். அது உண்மையாக இருக்குது. அது கூட சக்தியில் இன்னொன்றில் வித்தியாசமாக இருக்குது. உள்ளத்தில் பார்த்தா அப்படி ஒன்றும் இல்லை. என்னுடைய உள்ளம் உங்களுடைய உள்ளம் தனி இல்லை, உள்ளம் உள்ளந்தான், ஒன்று தான். அது தொட்டா இந்த பவுண்டரி எல்லாம் போயிடுச்சு. அப்போ எனக்கு எதுக்கு வந்துருச்சு, உனக்கு எதுக்கு வரல, இதெல்லாம் வராது. இதனால தான் ஆன்மீகம் தேவை. இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். இந்த எண்ணங்கள் எல்லாம் வந்தீங்கன்னா அசிங்கமாயிடுமா இல்லையா வாழ்க்கை? அந்த அசிங்கம் பண்ணிக்க வேண்டாம், அதுக்காக தான் ஆன்மீகம். நமஸ்காரம், வணக்கமும், நன்றி.
ஒரு தேடுகிற பாதையில நிறைய வெளிச்சங்களை கொடுப்பதாக இந்த நேர்காணல் எனக்கு இருந்தது. இந்த நேரத்தை எனக்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி.
நமஸ்காரம்.
என்னுடைய வணக்கங்கள்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.